வணக்கம், நான் Tharma. எதிர்வரும் இருபத்தி ரெண்டாம் தேதி இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் உண்டான கப்பல் சேவை திருப்ப துவங்குது. நான் வந்து அந்த கப்பலில் வந்து போய் வந்தனாண்டபடியாக நிறைய பேர் வந்து என்னத்தான் கேட்கணும், அந்த தகவல்களை சொல்லுங்கோ. இந்தியாவிலேருந்தும் நிறைய பேர் வந்து ஃபோன் பண்ணி கேட்டிருக்கிறீங்க இந்த தகவலை சொல்ல சொல்லி. அப்போ அதால் வந்து எல்லாருக்கும் சேர்த்து ஒரு காணொலியை பதிவு செய்யலாம்னு சொல்லி இன்றைக்கு வந்து இந்த காணொலியை உங்களுக்காக வழங்கி இருக்கிறேன். வாரம் இருபத்தி ரெண்டு இந்த கப்பல் இந்தியாவில் நாகப்பட்டினத்திலிருந்து யாழ்ப்பாணம் வந்து அந்த அண்டே வந்து திருப்பவும் வந்து யாழ்ப்பாணத்திலிருந்து நாகப்பட்டினம் நோக்கி செல்ல இருக்கிறது. கட்டணங்களில் வந்து மாற்றம் இருக்குது. நாங்கள் போய்க்கு இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் மாற்றம் இருக்குது. அந்த அது தொடர்பான விடயங்களை தான் உங்களோட நான் பகிர்ந்து கொள்ள போகிறேன். தொடர்ந்து இந்த காணொலியை இறுதி வரை பாருங்கள். கடைசி மட்டும் காணொலியை பார்த்தீங்கன்னா தான் புரியும். முழு விவரத்தையும் நான் இதில் உள்ளடக்கி தான் இந்த காணொலியை வந்து தாரேன். தொடர்ந்து பாருங்கள். இந்த இலங்கை இந்தியா கப்பல் சேவையை பொறுத்தளவில் இந்தியாவில் நாகப்பட்டினம் இந்தியாவில் நாகப்பட்டினம் தமிழ்நாட்டில் இருக்குது. தமிழ்நாட்டில் நாகப்பட்டினம் துறைமுகத்திலிருந்து காலையில் ஏழு முப்பதுக்கு இந்த கப்பல் இருபத்தி ரெண்டாம் தேதி புறப்படுது காங்கேசன்துறையை நோக்கி. இந்த கப்பல் வந்து சேருவதற்கு நாலு மணி நேரம் வந்து எடுக்கும். அப்போ அதால் வந்து பதினொன்று முப்பதுக்கு க காங்கேசன்துறை துறைமுகத்துக்கு வரும். பதினொன்று முப்பதுக்கு வந்தால் திருப்ப ஒன்று முப்பதுக்கு இங்கே இருந்து நாகப்பட்டினம் நோக்கி கப்பல் புறப்பட்டு அஞ்சு முப்பதுக்கு அங்கே போய் சேரும்னு சொல்லப்படுது. நீங்கள் போகைக்க முக்கியமான விடயங்களை சிலதை நான் சொல்கிறேன். போய் வந்த அனுபவத்தில் இங்கேருந்து இந்தியா போறீங்கள போறீ போவீங்களா இருந்தால் அங்கே எங்கே தங்க போகிறீங்கள் என்ற விடயம் வந்து தேவை. அதை வந்து கட்டாயமாக கேட்பினம். எங்கே நிற்க போகிறீங்கள் அந்த விடயத்தை நீங்கள் அவைகளுக்கு சொல்லணும். அது இந்த போ தொலைபேசி இலக்கத்தில் கேட்பினம். அதுக்கு வந்து ரெடியாக போங்கோ. போய் வந்து அந்த விடயங்கள் வந்து கேட்டால் அதை வந்து வழங்குறதுக்கு தயாராக செல்ல வேணும். இங்கேருந்து நீங்கள் போய்க்கு உங்களுக்கான அறைகளை பதிவு செய்து விட்டு போனீங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸி இலகுவாக வந்து இருக்கும். அடுத்து இங்கேருந்து போகிறதுக்கு வந்து உங்களுக்கு விசா வந்து கட்டாயம் தேவை. இந்தியாவிலேருந்து இலங்கை வாராக்களுக்கு விசா தேவையில்லை. இலங்கையிலேருந்து இந்தியா போகணுமெண்டா விசா தேவை. விசாவும் வந்து நீங்கள் ஆன்லைனில் எடுக்கிற விசா வந்து கப்பலுக்கு செல்லுபடியாகாதுன்றபடியே நீங்கள் பாஸ்போர்ட்டை கொடுத்து முன்கூட்டியே வந்து முன்கூட்டியே இந்த விசாவை எடுத்து வைக்கிறது உங்களுக்கு நல்லதாக இருக்கும். அது கட்டாயம் வந்து தேவை. விசா கட்டாயம் தேவை, அதை கொண்டு போங்க. அடுத்தது இந்த கப்பலுக்கு எங்கே புக் பண்ணலாம் என்று சொல்லி நீங்கள் பார்த்தீங்கன்னா, இதுக்கு வந்து புக் பண்ணுறதுக்கு வந்து உத்தியோகபூர்வ முகவர்களாக யாழ்ப்பாணத்தில் மெட்ரோ ட்ராவல்ஸ் தான் இருக்கணும். அவைகிட்ட நீங்கள் புக் பண்ணி உங்களுக்குரிய பத் பற்றுச்சீட்டுகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த மெட்ரோ ட்ராவல்ஸ் எங்கே இருக்குன்னு நான் உங்களோட விவரத்தை தாரேன். யாழ்ப்பாணத்தில் இருக்குது, வவுனியாவில் இருக்குது, மன்னாரில் இருக்குது, திருகோணமலையில் இருக்குது, கொழும்பில் இருக்குது, இவ்வளோ இடம் இருக்குது. இது இந்த தொலைபேசி இலக்கத்தையும் தாரேன். நீங்கள் தேவை என்றால் அவர்களோட தொடர்பு கொண்டு இதற்கான பதிவுகளை செய்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது மெட்ரோ ட்ராவல்ஸில். அவர்கள் தான் உத்தியோகபூர்வமான முகவர்களாக இங்கே நியமிக்கப்பட்டிருக்கிறதால அவர்கள் மூலமாக நீங்கள் பதிவு செய்து உங்களுடைய பயண பற்றுச்சீட்டுகளை பெற்றுக்கொள்ள முடியும்.
அடுத்த முக்கியமான விடயம், இங்கே இருந்து எவ்வளோ பொருட்களை எடுத்து செல்லலாம் என்பது தெரிஞ்சிருக்கணும். அதில் நீங்கள் போய் கஷ்டப்படக்கூடாதுன்றதுக்காக அந்த விடயத்தை நான் சொல்கிறேன். எவ்வளோன்னா எழுபது கிலோ வரையான பொருட்களை தான் நீங்கள் எடுத்து செல்ல முடியும். எழுபது கிலோவுக்கு மேலே கொண்டு செல்ல முடியாது. எழுபது கிலோவை கொண்டு போகிறதுக்கு வந்து நிபந்தனை இருக்குது. கட்டணத்தில் வந்து வித்தியாசங்கள் இருக்குது. கிலோவுக்கு ஏற்ற மாதிரி கட்டணம் மாறுபடும். அந்த கட்டண விவரம் எல்லாம் நான் பின்னுக்கு சொல்கிறேன். மூன்று பேக் வந்து கொண்டு போகலாம். மூன்று பைகளை நீங்கள் கொண்டு போகிறதுக்கு அனுமதி இருக்குது. அடுத்த முக்கியமான விடயம், இந்த கப்பலின் கட்டணம் நீங்கள் எதிர்பார்ப்பீங்கள் என்னன்னு சொல்லி இல்லைன்னு சொல்லி அதை நான் இப்போ சொல்கிறேன். இந்த கப்பல் கட்டணத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினாலாயிரத்தி அஞ்சூறுரூவா கேகேசிலேருந்து நாகை போகிறதுக்கு கட்டணமாக அறவிடப்படுது. இதோட நீங்கள் பத்து கிலோ கொண்டு போகலாம், அதுக்கு வந்து அனுமதி இருக்குது. மேலதிகமாக நீங்கள் நிற கொண்டு போகணும்னா அதுக்கு மேலதிகமாக கட்டணம் செலுத்தித்தான் ஆக வேணும், வேறு ஒன்றும் செய்யலாத வழி இல்லை. இருபது கிலோ பொருட்களை நீங்கள் கொண்டு போகணும்னா பதினாறாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது ரூபா கட்டணம் அறவிடப்படும். இதோட நீங்கள் can luggage பத்து கிலோவும் கொண்டு போகலாம். அடுத்தது நாற்பது கிலோ கொண்டு போகணும்னா இருபத்தோராயிரத்தி ஐம்பது ரூபா அறவிடப்படும். இதோடையும் பத்து கிலோ can luggage கொண்டு போகலாம். அடுத்தது அறுபது கிலோ கொண்டு போகணுமெண்டா முப்பத்தோராயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபா கட்டணம் அறவிடப்படும். இதோடையும் பத்து கிலோ can luggage வந்து நீங்கள் கொண்டு போகிறதுக்கு அனுமதி இருக்குது. இது கேகேஸ்ல இருந்து நாகை போகிறதுக்கான கட்டணம். அடுத்த நாகையிலேருந்து Kks வர்றதுக்கு கட்டணம் வந்து வேறு வேறுபடும். நீங்கள் பத்து கிலோ can லக்கேஜோட போக போறீங்கன்னு சொன்னால் பதினாறாயிரம் ரூபா கட்டணம் அறவிடப்படுது. இருபது கிலோ கொண்டு போறீங்கன்னா இருபதாயிரத்தி இருநூறு ரூபாய் அறவிடப்படும். இதோட நீங்கள் பத்து கிலோ can luggage கொண்டு போகலாம். நாற்பது கிலோ கொண்டு போக போறீங்கன்னா இருபத்தாறாயிரத்தி ஐநூறுரூவா அறவிடப்படும். இதோட நீங்கள் பத்து கிலோ can luggage கொண்டு போகிறதுக்கு அனுமதி இருக்குது. அறுபது கிலோ கொண்டு போக போறீங்கன்னு சொன்னால் நாற்பத்தி நாலாயிரத்தி ஐநூறுரூவா கட்டணம் அறவிடப்படும். இதோடய பத்து கிலோ அனுமதி இருக்குது. இப்போ நாங்கள் மேக்சிமம் எவ்வளவு கொண்டு போகலாம்னு பார்த்தா எழுபது கிலோ கொண்டு போகலாம். ஏன்னா அறுபது கிலோ மட்டும் அனுமதி இருக்குது. பத்து கிலோ can luggage, அதோட எழுபது கிலோ. கூடுதலாக யாழ்ப்பாணத்துலேருந்து போய் அங்கேருந்து பொருட்களை கொண்டு வரணும்னு சொல்லி நோக்கத்தில் போனீங்கன்னா நீங்கள் பொருட்களை கொண்டாடுறதுக்கு ஏற்ற மாதிரியான பேக்கேஜுகளை தெரிவு செய்கிறது நல்லது. நாங்கள் இந்தியாவுக்கு போய் வரைக்க அப்படியான நிலைமை இருக்கையில் மாறுபட்ட நிலைமை தான் இருந்தது. ஆனால் இப்போ வந்து இதில் வந்து மாற்றம் இருக்குது. நாங்கள் பொருட்கள் ஒன்றையும் கொண்டு போயில்லை, நாங்கள் அங்கேருந்து வாங்கி வரையில்லைண்டா நீங்கள் சாதாரணமான கட்டணத்தோடையே போய் வரலாம். பொருட்களை கொண்டு வரணும்னு சொல்லி போனீங்களா இருந்தால் அதற்கான கட்டணம் செலுத்தத்தான் வேணும்.
இலங்கையிலிருந்து இந்தியா போனீங்களா இருந்தால் இந்தியாவில் பொருட்களின் விலையை தெரிஞ்சிருக்க வேணும். கூடுதலாக இங்கிருந்து போராக்கள் எவ்வளவு செலவு செய்ய வேணும் என்ற விடயங்கள் வந்து தெரிஞ்சிருக்கிற நல்லது. குறிப்பாக நீங்கள் இங்கிருந்து போய் அங்கே ஒரு அறைக்கு தங்குவீர்களாக இருந்தால் அதற்கான கட்டணம் கிட்டத்தட்ட ஐநூறு ரூபாய்க்கு சாதாரண அறைகளை இருக்கலாம். ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் என்றால் நல்ல அறைகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரியான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ அதையும் வந்து தெரிஞ்சு கொள்ளணும். நான் சொன்ன இந்தியா பணம், இந்தியா பணத்துக்கு தான் அப்படி. இலங்கை பணத்தோட பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷம் அஞ்சால பெருக்கி பார்க்கணும். பெருமதி வந்து அப்படித்தான் இருக்கும். பெருக்கி பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியா இருக்கும். அதை விட உங்களுக்கான பணத்தை வந்து இங்கேருந்தே மாற்றி கொண்டு போங்கோ. இலங்கையிலேருந்து போகிற போவீங்களா இருந்தால் இங்கேருந்து மாற்றிட்டு அங்கே கொண்டு போகிறது ஈஸி, இலகுவாக இருக்கும். ரெண்டாம் நாகப்பட்டினம் துறைமுகம் வந்து அவடத்தை மாற்றுறது வந்து கஷ்டம். அதால் வந் அதால் அங்கே மாற்றி இயலாது. நீங்கள் இங்கேருந்து மாற்றி கொண்டு போகிறதான் உங்களுக்கு சரியானதாக இருக்குமென்னு நான் நினைக்கிறேன். அடுத்தது நீங்கள் நாகப்பட்டினத்துக்கு போட்டு அங்கேருந்து cennai க்கு போகணும்னு சொன்னால் அங்கேருந்து பஸ் இருக்குது. நாகப்பட்டினம் பேருந்து நிலையம் இருக்குது. அங்கேருந்து பஸ் எடுத்துக்கொண்டு போகலாம். அதுலேருந்து போனீங்கன்னு சொன்னால் ஒரு எட்டு மணித்தியாலும் cennai க்கு போகிறதுக்கு நேரம் எடுக்கும். அங்கே போய் நீங்கள் அதுலேருந்து cennai க்கு போகக்கூடிய மாதிரி இருக்கும். உங்களுக்கு இரவு போகிற கஷ்டமாக இருந்தால் நாகப்பட்டினத்திலேயே நீங்கள் அறைகளை எடுத்து அங்கே தங்கினதன் பின்னர் திருப்ப அடுத்த நாள் cennai க்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. cennai க்கோ இல்லை நீங்கள் வேறு எந்த இடத்துக்கும் போவீங்களா இருந்தால் அந்த இடங்களுக்கு போய் சுற்றி பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. நீங்கள் cennai அங்கே மெட்ரோ ரயில் இருக்குது. மெட்ரோ ரயிலுக்கு வந்து ஒரு நாளைக்கு நீங்கள் நூறுரூவா கொடுத்து ஒரு பட்டி சீட் எடுத்தீங்களா இருந்தால், ரயில் டிக்கெட் எடுத்தீங்களா இருந்தால் ஒரு நாள் ஃபுல்லாக மெட்ரோவிலேயே சுற்றி எல்லா நகரங்களுக்கும் போகலாம். cennai க்கு பக்கத்தில் இருக்கிற எல்லா இடங்களுக்கும் போகலாம். அப்போ அது வந்து ஒரு வாய்ப்பாக இருக்கும். அதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்க. ஆட்டோ பிடிச்சி போக மாட்டீங்கள். ஏனெண்டா அதில் போகிறதுக்கு நேரம் எடுக்கும், ரபிக்காக இருக்கும், போக இயலாது, கஷ்டமாக இருக்கும். அதே நேரம் கட்டணங்களும் வந்து நிறைய செலவழிக்க வேண்டி வரும். இப்போ நீங்கள் மெட்ரோவை பயன்படுத்திங்கன்னா ஈஸியாக இருக்கும். நீங்கள் மெட்ரோவை பயன்படுத்துகிறதா இருந்தாலும் நீங்கள் வந்து மெட்ரோவுக்கு பக்கத்தில் இருக்கிற இடத்துல நீங்கள் அறைகளை எடுத்தீங்கன்னு சொன்னால் தான் அது வந்து இலகுவாக இருக்கும். அதில் நீங்கள் கவனமாக இருங்க. அடுத்த இந்தியாவில இலங்கையிலிருந்து இந்தியா போகிறாக்கள் இந்தந்த இடத்த பார்க்கணும்னு சொல்லி அவைக்கு ஒரு எண்ணம் வந்து இருக்கலாம். கூடுதலாக இடங்களை பார்க்கறதுக்காக தான் போவீங்கள். அப்படி போய் பார்க்கறதுக்கு நீங்கள் போனீங்களா இருந்தால் ஒரு இந்தியா ஒரு பெரிய இடம், உங்களுக்கு தெரியும், பெரிய ஒரு நாடு, tamilnadu ே ஒரு பெரிய இடம். எந்த பக்கத்தால் போக போகிறோம்ன்றதை நாங்கள் முதல்ல தீர்மானிக்கிறோம். நீங்கள் நாகப்பட்டினத்திலேருந்து cennai க்கு போகிறீங்க இருந்தால் அந்த இடங்கள்ல இருக்கிற இடங்களை நாங்கள் பார்த்து கொண்டே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும்.
நாகப்பட்டினத்தில் இறங்கினோடனே முக்கியமான ஒரு விடயம் இருக்குது. நாகப்பட்டினத்தில் அன்னை வேளாங்கண்ணி ஆலயம் ஒரு முக்கியமான வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு இடம். அந்த இடத்த நீங்கள் போய் பார்க்கலாம். நல்ல ஒரு இடம், அழகான ஒரு இடம். அந்த இடம் மிகவும் ஒரு அழ அழகான ஒரு பிடித்த இடமா உங்களுக்கு இருக்கும்னு நினைக்கிறேன். நாகப்பட்டினத்திலேயே நாகப்பட்டினத்தில் பெரிய ஒரு மீன் சந்தை ஒன்று இருக்குது. அந்த மீன் சந்தையை போய் பாருங்க. போனால் என்ன மாதிரி அங்கே மீன் வந்து விற்கிறாங்களோ, எவ்வளோ விலை போகுதுன்றதை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது நாகப்பட்டினம் மீன் சந்தையில். அடுத்தது நாகப்பட்டினத்துக்கு பக்கத்தையே இந்தியாவின் புதுச்சேரி மாநிலம் வந்து ஆரம்பிக்குது. புதுச்சேரி மாநிலத்துக்கு போனீங்கன்னா அங்கே நிறைய விடயங்கள் அங்கே இருக்குது. காரைக்கால் அம்மையார் கோவில் இருக்குது. அடுத்தது இந்த பிரான்ஸ் நாட்டின் குடியுரிமை பெற்ற மக்கள் அங்கே வசிக்கணும், அவர்களையெல்லாம் சந்திக்கலாம். காரைக்கால் அம்மையார் குளித்த கேணி இருக்குது, குளம் இருக்குது, அதெல்லாம் பார்க்கலாம். அப்படி அந்த இடங்களெல்லாம் பக்கத்து நாகப்பட்டினத்துக்கு அடுத்த இடம் இந்த புதுச்சேரி மாநிலம். அதில் போய் நீங்கள் பார்க்கலாம். அது வந்து ஒரு பிரான்சின் ஆதிக்கத்துக்கு இருந்த இடம், இப்போ அழகாக இருக்குது. அந்த இடத்த பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதுகளுக்கு நீங்கள் வாய்ப்பாக இருக்கும். மற்றது நீங்கள் அந்த cennai க்கு போய் பொருட்களை வேண்டதாக இருந்தால் ஒவ்வொரு பொருட்களும் ஒவ்வொரு இடத்துக்கு பிர பிரசித்தி பெற்ற இடமா இருக்கும். அதை நீங்கள் விசாரித்து போங்க. எல்லாத்தையும் நாங்கள் போய் டி நகர்லாம் வேண்டணும்னு சொன்னால் அங்கே வந்து விலை கூட. அப்படி போய் நிறைய பணத்தை உருப்படுத்தி செலவழிக்கிறதை விட வேறு வேறு இடங்களுக்கு போனீங்கன்னு சொன்னால் இப்போ உடுப்பு எல்லாம் மொத்த விற்பனைக்கு அங்கே மலிவாக எடுக்கலாம். வேறு வேறு இடங்கள்ல இருக்குது. அப்படியான இடங்களை தெரிவு செய்து போனீங்களாக இருந்தால் அங்கே வந்து வேண்டிக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். உங்களுக்கு வந்து விலை குறைவாக இருக்கும். அதை நீங்கள் விசாரித்து பார்த்து நீங்கள் போங்க. cennai யில் எந்தெந்த இடத்துல என்னென்ன பொருட்கள் மலிவுன்றது வந்து கட்டாயம் பார்க்க வேணும். அடுத்த முக்கியமான விடயம், இலங்கை இந்தியாவிலிருந்து இலங்கை வருபவர்கள் அவர்களுக்கு வந்து விசா வந்து தேவையில்லை. நீங்கள் விசா இல்லாமலே இலங்கைக்கு வரலாம். இலங்கைக்கு வரைக்க வந்து நீங்கள் இலங்கையில் இந்த இடத்த பார்வையிட போகிறோன்றதை தீர்மானித்து கொண்டு வாங்க. யாழ்ப்பாணத்திலே நிறைய இடம் இருக்குது. யாழ்ப்பாணத்தில் பார்க்குறதுக்கே உங்களுக்கு நிறைய நிறைய இடங்கள் இருக்குது. அதை சுற்றி பார்க்குறதுலேயே உங்களோட நேரம் போடும். நீங்கள் வரைய நீங்கள் வந்துட்டு அப்புறம் கண்டி பக்கம் வெள்ளிய பக்கம் எல்லாம் போகிறேன்னு சொன்னால் அதுக்கு நீண்ட நாள் எடுக்கும். அப்படி நீங்கள் நிறைய நாள் நின்று பார்க்குறேன்னு சொன்னால் அந்த பிளானோட வாங்கோ. ஒரு கொஞ்ச நாள் குறுகிய திட்டமாக வந்தால் யாழ்ப்பாணத்திலேயே நிறைய இடம் இருக்குது, அதை நீங்கள் பார்க்கலாம் தாராளமாக. வேறு இடங்களுக்கு போகிறேன்னு சொன்னால் அதுக்கு நிறைய நாள் வந்து உங்களுக்கு தேவை. அவசரமாக எல்லாம் பார்த்தா பார்த்த மாதிரி இருக்காது. அது நீங்களே திட்டமிட்டு வந்தீங்களா இருந்தால் நல்லது. இலங்கையில் அறைகளுக்கான கட்டணங்கள் எவ்வளோ வந்து நீங்கள் எதிர்பார்ப்பீங்கள்? இலங்கை உங்களுக்கு தெரியும், இலங்கையில் கட்டணங்கள் வந்து அதிகம். ஆனால் இந்தியா பணத்தோட ஒப்படைக்க வந்து அந்த தொகை வந்து குறைவாக, ஆனால் பணம் அதிகம் மாதிரி இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் தொடக்கம் ஐயாயிரம் ரூபா வரையான பணத்துக்கு நீங்கள் சாதாரண அறைகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்குது இலங்கை பணத்தில். நீங்கள் அறைகளை வேணும்னு சொன்னால் யாழ்ப்பாண நகர பிரதேசங்களுக்கு பெற்றுக்கொண்டீங்களாக இருந்தால் உங்களுக்கு இலகுவாக இருக்கும். அதை விட நீங்கள் பெரிய பெரிய ஹோட்டல்கள் வந்து இருக்குது. அந்த ஹோட்டலுக்கு போனீங்கன்னு சொன்னால் அங்கே வந்து கட்டணம் கூட, ஒரு நாளைக்கு முப்பதாயிரம் தொடக்கம் ஐம்பதாயிரம் வரையான கட்டணத்திலேயும் வந்து ஹோட்டல் எல்லாம் இருக்குது. உங்களோட வசதிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் தெரிவு செய்து தங்கிக் கொள்ளக்கூடிய மாதிரி நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னால் நல்லது. இந்தியாவிலேருந்து வாராக்கள் கட்டாயம் பார்க்க வேண்டிய சில இடங்களை நான் யாழ்ப்பாணத்தில் சொல்கிறேன். யாழ்ப்பாணத்தை பொறுத்தளவில் யாழ்ப்பாணத்தில் பிரதானமானது பிரசித்தியான இடம் நல்லூர் கந்தசாமி கோவில். அந்த கோயிலை நீங்கள் கட்டாயம் வந்தால் பாருங்கோ. ஒரு அழகான இடம். உங்களுக்கு ஆன்மீகம் பிடிக்குமென்று சொன்னால் அந்த கோயிலை கட்டாயம் வந்து பாருங்கோ. நல்லூர் கோவில். அடுத்து யாழ்ப்பாண நகரத்திலேயே யாழ்ப்பாண கோட்டை இருக்குது, அதை நீங்கள் பார்க்கலாம். அப்படியே வந்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தில் இருக்கிற அழகிய தீவு கூட்டங்களை நீங்கள் போய் பார்க்கலாம். குறிப்பாக எல்லாரும் நெடுந்தீவுக்கு போகிறது. அதை விட நயினாதீவு இருக்குது. நயினாதீவில் பிரசித்தியான ஒரு நாகபூசணி அம்மன் ஆலயம் இருக்குது. அதை நீங்கள் பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு வந்து இருக்குது. அடுத்தது கூடுதலானாக்கள் வல்வெட்டித்துறையை பார்க்கணும்னு சொல்லி விரும்புவீங்க. அப்படியானாக்கள் நீங்கள் வல்வெட்டித்துறையும் போய் பார்க்கக்கூடிய மாதிரியான பார்க்கலாம். அது ஒரு முக்கியமான ஒரு இடம். இந்த கப்பல் பயணத்தை பொறுத்தளவில் இலங்கை இந்திய உறவு, குறிப்பாக தமிழர்கள் தமிழர்களுக்கான ஒரு உறவை வலுப்படுத்துகிற ஒரு ஒன்றாகத்தான் இந்த கப்பல் போக்குவரத்தை நான் பார்க்குறேன். இது வந்து ஒழுங்கா ஓடிச்சுன்னு சொன்னால் நல்லா இருக்கும், பொதுமக்களுக்கும் வந்து பயனுள்ளதாக இருக்கும். மாறி மாறி போடுறது, நிப்பாட்டுறது, தியதி அறிவிச்சுட்டு பிட் போடுறது, இப்படியான சம்பவங்கள் நிறைய நடந்து கொண்டு இருக்கு. அப்போ இது வந்து கஷ்டமான ஒரு விடயமாக தான் இருக்கும். இது அப்படின்னா தொடர்ந்து வந்து கப்பல் ஓடுமே இருந்தால் நிறைய பேர் போய் வருவினம், தொடர்புகள் வலுப்படுத்தப்படும், வர்த்தக நோக்கத்துக்கு செல்றாக்கள் பயன் பெறக்கூடிய மாதிரி இருக்கும். இப்படி வந்து நிறைய பயன்கள் வந்து கப்பலால் இருக்கு. நாங்கள் ஒரு நாலு மணி நேரத்துல இந்தியாவில் போய் நிற்கிறோம்னு சொன்னால் அது வந்து ஒரு பெரிய விஷயம், சந்தோஷமான விஷயம். ஆஹ் உண்மையிலேயே வந்து ஒரு வரவேற்கத்தக்கன விடயம். இனி தொடர்ந்து ஓடுமான்னு சொல்லி நான் நம்புறேன். ஆனால் இந்த காலநிலை தாக்கங்கள் அதுகள்னு சொன்னால் கொஞ்சம் கஷ்டம்தான். மற்றும்படி பிரச்சனை இல்லாட்டி தொடர்ச்சியாகவே கப்பல் ஓடும். இந்த கப்பல் ஓடுற நாட்களை பார்த்தீங்கன்னா வாரத்தில் ஆறு நாட்கள் ஓடுமான்னு சொல்லி இருக்கணும். ஒரு நாள் மட்டும் ஓடாது, செவ்வாய்க்கிழமையா இருக்கணும். செவ்வாய்க்கிழமை மட்டும் கப்பல் ஓடாது. மற்ற ஆறு நாட்களும் இந்த கப்பல் சேவை வந்து தொடர்ச்சியாக இடம்பெறும்னு சொல்லியிருக்கணும். அப்படி நடக்கும்னு சொல்லி நாங்களும் நம்புகிறோம். அடுத்து அந்த கப்பல் சேவை தொடர்பாக ஏதாவது உங்களுக்கு தேவை என்று சொன்னால் நீங்கள் கீழே கருத்து போட்டீங்கன்னு சொன்னால், அதாவது வந்து கமெண்ட் பண்ணீங்கன்னா எங்களுக்கும் உதவியாக இருக்கும். நாங்களும் அது தொடர்பான விடயங்களை பதிவு செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். உங்களுக்கு என்ன கப்பல் சேவை தொடர்பான சந்தேகங்கள் இருந்தால் போடுங்கோ, எங்களால் முடிஞ்சதை நாங்கள் செய்கிறோம். அதை விட இந்தியாவிலிருந்து நீங்கள் இலங்கைக்கு வருவீர்களாக இருந்தால் உங்களுக்கு ஏதாவது உதவிகள் தேவைப்பட்டால் எங்களை தொடர்பு கொள்ளலாம். எங்களால் முடிஞ்ச உதவியை நாங்கள் உங்களுக்கு செய்ய தயாராக இருக்கிறோம். இதோட இந்த காணொலியை நிறைவு செய்து கொள்கிறேன். தொடர்ந்து எங்களோட இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.